அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அது என்ன கோவில், எந்த தினத்துல போகணும், எப்படி போகணும், இந்த மாதிரியான தகவல்களை இந்த வீடியோவில் முழுமையாக கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னே நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பண கஷ்டத்தை போக்கி கோடீஸ்வர லெவலுக்கு மாறுவதற்கு இந்த கோவில் ரொம்பவே உறுதுணையா இருக்க போதுங்கிறத 100% சொல்லலாம். துலாம் ராசி அப்படின்னா சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது இந்த துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். பொதுவாகவே சுக்கிர ஹோரை மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல நீங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலுமே பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுலயும் மிக முக்கியமா முருகர் ஆலயம், முருகன் கோவிலுக்கு நீங்க இந்த வெள்ளிக்கிழமை தினங்கள்ல போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் பாசிட்டிவா இருக்கும். இந்த முருகன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை, அதுவும் சுக்கிர ஹோரையில நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரைங்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், அடுத்து மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், அடுத்து இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை நேரம் வரும். இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் அதுலேயும் குறிப்பாக காலையில் 6 to 7 சுக்கிரஹோரை நேரத்தில் நிறைய பேருக்கு கோவிலுக்கு போயிட்டு வர முடியும். மதியம் 1 to 2 நிறைய பேருக்கு போக முடியாது கோவிலுக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சில கோவில்கள் இல்லை பல கோவில்கள் இந்த மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நட சாத்தி வச்சுருப்பாங்க. 8 to 9, ராத்திரி 8 to 9 இந்த நேரம் மேக்சிமமாக எல்லா கோவில்களுமே திறந்திருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Murugan கோவிலுக்கு போயிட்டு வருவது உங்களுக்கு நலம். ஆனால் ஜென்ரலாக இது என்னன்னா ஒருத்தவங்களுடைய ஜாதகம் துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் இந்த வீடியோவில். துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா, துலாம் ராசிக்காரங்க இருக்காங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இந்த வீடியோவை பார்த்து அவங்களுக்கு ஒரு பலன் கிடைச்சதுன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இல்லையா? அதனால மறக்காம ஷேர் பண்ணுங்க. துலாம் ராசி அன்பர்களே, மனசுல நிறைய கஷ்டப்படுறவங்க நீங்க தான் இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப உண்மையா இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்துல ரொம்ப உண்மையா இருப்பீங்க. ஆனா நீங்க உண்மையா இருக்க மாதிரி அடுத்தவங்களும் உங்ககிட்ட உண்மையா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க.
அதுதான் உங்ககிட்ட இருக்க மிகப்பெரிய மைனஸே. எதிர்பார்ப்பு அப்படிங்கிற இடத்துல ஏமாற்றமும் உண்டு. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி உங்களை சுற்றி இருக்கவங்க இருக்க மாட்டாங்க. ஜென்ரலாகவே உங்களுக்கு தாய் மீது பற்று அதிகம் இருக்கும். தாய் மீது பற்றுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். யாருடைய பேச்சையும் நீங்க ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பீங்க. ரொம்ப வெளிப்படையாக பழகுவீங்க. ரொம்ப உண்மையாக இருப்பீங்க. அதே நேரத்தில் உங்ககிட்ட ஒரு பொய்ங்கிறது யாராவது சொல்லிட்டாங்கன்னா உங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. அதுவும் பழகினவங்க, நம்பினவங்க ஒரு துரோகமோ ஒரு பொய்யோ சொன்னால் உங்களால் தாங்கவே முடியாது. இயற்கையாகவே மனசுல நல்ல சுபாவம், ஹெல்பிங் மைண்ட் அதிகமாக உள்ள ராசி யாருன்னா துலாம் ராசி தான். அப்பேற்பட்ட துலாம் ராசி நம்ம என்ன மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணணும் எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அதுதான் பிரச்சனை. பிரச்சனையுடைய உச்சக்கட்டம்ங்கிறதும் அதுதான். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடியவங்க இவங்க தான். எதையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய வல்லமை உடையவங்க. 5 பேர் எதிரியா இருந்தாலும் அவங்களுக்கு எதிரியா மட்டும்தான் இருப்பாங்களே தவிர துரோகியா ஒரு நாளும் மாற மாட்டாங்க. மனசுல வஞ்சனைங்கிறது கிடையாது. ஆனா தனக்குங்கிற எண்ணம் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அனைவரும் இருக்கணும். நம்ம பகிர்ந்துண்டு உணவு உண்றோம் அப்படின்னா அடுத்தவங்களும் கொடுத்துட்டு சாப்பிடணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இதனாலேயே உங்களுக்கு ஏமாற்றம்ங்கிறது அதிகமாக இருக்கு. மனசுல சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை மறந்து மன்னிக்கக்கூடிய பக்குவம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய உண்டு. துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல பிரச்சனை அப்படின்னா அவங்க படுற கஷ்டம், வேதனை வேற யாருமே படமாட்டாங்க. உள்ளத்துல நல்ல உள்ளமே துலாம் ராசி அன்பர்களுக்கு தான் அதிகம். அந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரங்களா இருக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு படியும் எடுத்து வைக்கிறதுக்கு அவங்க போராடுற விஷயம் இருக்கே, அது சொல்லி மீள முடியாது. மனசுல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் வெற்றி அடையக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் பல நாட்களா நிறையவே இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், இந்த விஷயம்தான் ரொம்ப மெயின். என்னன்னா, உங்க வாழ்க்கையில பண கஷ்டம்ங்கிறது ரொம்ப அதிகமா அனுபவிச்சிருப்பீங்க. கடன் சுமை, ஒரு வீடு கட்டினீங்க இல்லையா, அந்த பாரம் இருக்க பாருங்க, அவ்வளோ இருக்கும். ஃபேமிலியோடைய அனைத்து சுமைகளையும் நீங்க சுமந்துட்டு இருக்கீங்க பாருங்க. உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லணும்னா நீங்க உங்களுக்காக ஒரு நிமிஷம் கூட உழைச்சது கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்க சிரிக்கணும், உங்களை சுற்றி இருக்கவங்க சந்தோஷப்படணும், அதை பார்த்து நீங்க ரசிக்கணும்னு சொல்லி நீங்க ஓடிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு கை கால் வலிக்கலாம், ஏன் உடம்பு டயர்ட்னஸ் அவ்வளோ இருக்கலாம், மனசுல பாரம் அவ்வளோ இருக்கலாம், அவ்வளோ கஷ்டம் இருக்கலாம். அனைத்தையும் பொறுத்துக்கிட்டு நீங்க யாருக்காக ஓடுறீங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தீங்கன்னா சுயநலமா அடுத்தவங்களுக்காக ஓடிட்டு இருக்கீங்க. உங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் கூட யோசிச்சது கிடையாது, சிந்திச்சது கிடையாது. ஏன் கொஞ்ச நேரம் கூட உங்களுக்குன்னு நீங்க ஒதுக்கிட்டது கிடையாது. அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில இப்போ இருக்க உடல் நல பிரச்சனை சரியாகிறதுக்கு நிறைய கோவில்கள் இருக்கலாம். ஆனா பண பிரச்சனை உங்களுக்கு சரியாச்சுன்னா மனசு ரிலாக்ஸ் ஆயிடும். சுற்றியுள்ள சில பிரச்சனைகள், தேவையில்லாத டார்ச்சர்கள் உங்களை விட்டு விலகிடும். அதுக்கு நீங்க போக வேண்டிய கோவில் ஜென்ரலாவே துலாம் ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோவில் தான். திருத்தணி முருகன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை நேரத்துல போய் பாருங்க. திருத்தணி முருகர் கோவிலுக்கு சுக்கரஹோரை, ஏற்கனவே வீடியோ ஆரம்பிக்கும் போதே சுக்கரஹோரை நேரம் வெள்ளிக்கிழமைக்கு சொல்லியாச்சு. அந்த சுக்கரஹோரை நேரத்துல திருத்தணி முருகன் கோவில் போயிட்டு வந்து பாருங்க. நீங்க இன்னைக்கு இருக்கிறத விட கண்டிப்பா ஒரு பணபலம், தனபலம், தைரிய பலம், உங்களுடைய கடன் சுமையை குறைக்கக்கூடிய ஆயுதம் இது. உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு. இந்த கோவிலுக்கு நீங்க இந்த சுக்கரஹோரை நேரத்துல இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா 200% கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வந்துடும். இதை ப்ராக்டிக்கலாக கடன் இருக்க சில துலாம் ராசி அன்பர்கள் யூஸ் பண்ணி இந்த கோவிலுக்கு போயிட்டு 6 மாசத்துல அந்த கடனுடைய அளவை குறைச்சிட்டாங்க. ப்ராக்டிக்கலாக அனுபவபூர்வமாக பார்த்த ஒரு விஷயம் இந்த கோவிலுக்கு துலாம் ராசி அன்பர்கள் போயிட்டு வந்து கடன் தீர்ந்த ஒரு விஷயம். அதனால் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்து தான் சொல்கிறோங்கிறதுனால அவசியம் போயிட்டு வாங்க. 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோர நேரத்தில் சுவாமி தரிசனம் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.